ஏசி வண்டியில கொஞ்சம் தண்ணி எல்லாம் கொடுத்து விடுங்க.
ஜல்லிக்கட்டு இளைஞர் ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் அருள்பா.
தண்ணி கொடுத்து அனுப்புங்க. விழா கமிட்டி டாடா ஏஸ் போலீஸ்க்கு இந்த வண்டியில மொத்தமா கொடுத்து விடுங்க, அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க.
முதல்ல டாடா ஏசிக்கு கமிட்டியில தண்ணி தண்ணி கொடுங்கப்பா. வேலை பார்க்கணும்னா வெயில நிக்கிறாங்க, தண்ணி யாருமே கொடுக்க மாட்டீங்க. ஒரு வாட்டர் கேஸ் இல்லையா அவங்களுக்கு? அவங்களுக்கு
இந்த பரிசு பொருள் கிட்ட ஒரு ஆள் நிறுத்துங்க, காத்துக்கு உள்ள விழுந்துட்டே இருக்கு.
அவங்க வந்தாலும் தண்ணி கொடுங்க, அப்புறம் எப்படி வேலை பார்ப்பாங்க?
இந்த பரிசு பொருளை கூட பாதுகாக்க மாட்டீங்க, அதையும் ஆட்டி மாடு ஜி ஆர் அருள்பா.
கேட் ஓபன் கேட் ஓபன் பண்ணுங்க.
ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் அருள். சும்மா பறக்கணும், நுப்பாடே கூடாது, பறந்துக்கிட்டே இருக்கணும்.
மாடு விடலாம், மாடு விடலாம்,
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் அருள்பா.
மாடு எழுப்பாட்டா இல்லை, மாடு இல்லை.
புரி பாட்டு விட்டு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், எல்லாத்துக்குமே டைனிங் டேபிள் குக்கர் இருக்காங்க, இனிமே சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் வெளில போனாங்க, கொஞ்சம் வெளில போன.
உரிமையாளர் தள்ளி போயிடுங்க, இல்ல மாடு அவிழ்க்க மாட்டோம். உரிமையாளர் தள்ளி போய் நில்லுங்க, எல்லை கோட்டை தாண்டி போங்க.
ஏய் தம்பி போடா. அல்லித்துறை சங்கர் மாடு இரண்டு என்பா. அருமையா பாக்குறீங்க, சூப்பரா இருக்குங்க. ஆத்தாடி ஆத்தே மாடு சூப்பர் மாடு.
கழுத்து கயிறா அவுக்கணும், கழுத்து கயிறு அவுக்கணும்.
ஆஹா தெரிக்க விடுது அண்ணே. பத்து கிலோ சரி அள்ளிட்டு போய் ஓரமா நில்லு. மாடு உண்மையில தரமான மாடுங்க,
அடுத்த மாடு, அடுத்த மாடு பக்கத்துல கொண்டு வாங்க.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு,
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு வட சென்னை மாவட்டம் சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டிப்பா. சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டி.
அடுத்த மாடு கொண்டு வாங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு வட சென்னை மாவட்டம் சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டிப்பா.
கையில பிடிங்க.
ஏய் அருவா வெளியே அருவா வச்சாருங்கப்பா. ரெண்டு பேரும் இருக்கீங்க, சும்மா நின்னுட்டு இருக்க. ஏன் ரெண்டு பேரும் ஏன் நிக்கிறா பாருப்பா, நீ கத்தி வச்சுக்கிட்டு
இப்ப ஒரு புது அருவா கொடுத்தாங்கல்ல,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
புது அருவா கொடுத்தாங்க மாடு.
சூப்பரா தம்பி, சூப்பர் கடை, சூப்பர் வீரர்.
புது அருவா கொடுத்தாங்க.
விட்றா விட்றா நல்லா புடி, ஒரே புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தமிழர் வீரர் விளையாட்டு மீட்பு கழகம் திருச்சி போலீஸ் பாபு சர்மா, திருச்சி அரசகுடி கேடி தங்கப்பா. திருச்சி அரசகுடி தங்கம் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். ஐயனார்புரம் பாலு பிரிய மாடுப்பா. ஐயனார்புரம் பாலு பிரிய மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. பொம்பளை பிடிக்கூடாது தம்பி.
மாடு மாடு வரட்டும், கொண்டு வா மாடு, அடுத்தது கொண்டு வாப்பா.
வீர ரெடி பெற்றார் நல்லா பிடி தம்பி.
தம்பி மாத்திக்கிறியா?
வீர ரெடி பெற்றார். திருச்சி உறையூர் பாண்டமங்கலம் மகேந்திரன் சர்வந்த மாதிரி சோழனூர் ஜெகதீஷ் மாதிரி பீமாப்பா. சோழனூர் ஜெகதீஷ் மாதிரி பீமா. மாடு வெற்றி பெற்றப்பா. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றப்பா. தமிழர் வீர விளையாடி மீட்பு வீரரான ராஜேஸ்வரர் புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம். புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம் மாடுப்பா. அத்தனை முடிச்சு போயிட்டார் ஜம்முனு. புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
குச்சி எடு, குச்சி எடுப்பா.
கமிட்டி கமிட்டி
புதுகை ராணியம்மா மாடு டில்லிப்பா.
ஏய் கையில விடுடா, கையில முன்னாடி கொடு,
செபாசி சேர்ந்த மாடு புதுகை ராணியம்மா மாடு டில்லி. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் இருக்குன்னு ஒரு டைனிங் டேபிள். சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கயிறு அவுக்குறாரு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அறுக்குதா?
புதுக்கோட்டை மாவட்டம் மணப்பட்டி அழகர் தான். மணப்பட்டி அழகர்.
தம்பி, அறுக்கிற இடத்துல ரெண்டு பக்கமும் இருந்தாலும் கவரம் கவரம் உடைங்க. உள்ள தள்ளி அறுங்க தம்பி,
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
உள்ள தள்ளி அறுங்க.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மணப்பட்டி அழகர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நீங்க கயிறு
நினைவாக சிபி மாடுப்பான். ராமசாமி நினைவாக சிபி மாடு. ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கயிறு இல்லைங்க, கயிறு புடிச்சிட்டு இருக்கீங்களே, புடி.
ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கையில முன்னாடி கொடுப்பா. ஏய் மாட்டுக்கார கையில முன்னாடி கொடு.
எப்பா கமிட்டி ராகுல
கையில வாங்குப்பா முதல்ல.
அந்த கயிறை வாங்கி சுத்தியா
ஏய் ஏன் ஏன் அப்படி பண்றீங்க? கையில வாங்கி முன்னாடி திருப்பி மாட வைக்கணும்.
கயிறை அதுக்கு தான் சொன்னேன், உள் கேட்ல இழுத்து கவர் அறுங்கன்னு. எப்பா உள் கேட்டுக்கு இழுத்து
மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒற்றா ஒற்றா நல்லா பிடி தம்பி.
அறுவா ரெண்டு பேர் தான் வச்சிருக்கீங்களா?
மாடுடைய வீரர் வெற்றி பெற்றார்.
ரெண்டு அருவா தான் இருக்கா?
ஒரு ஒரு குக்கு
முன்னாடி கையில கொடு, முன்னாடி கையில கொடுடா.
ஏய் கயிறை கொடுங்க, மாட்டின் உரிமையாளர் தம்பி கயிறை கொடுங்க. ஆ ஆ கயிறை வாங்கியாருங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை கலெக்டர் ஆபீஸ் ராஜ்குமார் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சந்தனா ராகுல் ரெண்டு பேரும் கயிறை வாங்கப்பா.
சீட்டை கரெக்டா கொடுங்க தயவு செய்து. குலமங்கலம் மணியன் செல்வ மாடு புதுக்கோட்டை மேலப்படையூர் அழகு குருஸ் ராஜா மாடுப்பா. புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்படையூர் அழகு மாடு ராஜா குருஸ் மாடு வெற்றிப்பா.
ஏ உரிமையாளர் கயிறு விடுங்கன்னு சொல்றேன்ல.
கொஞ்சம் வேகமா வேகமா.
தம்பி, விழா கமிட்டி அங்க இருக்க மாடு கையில இருக்கிறவங்க இந்த கேட்ல இழுத்து அருங்க இருக்கிறதான்னு சொல்றேன். ஆர்வ கோளாறா தான் அந்த பின்னாடி வந்து ரெண்டு அறுத்து விடுங்க.
நாலு நாள் நம்ம அவுத்த இதுல சொல்றேன் கேட்கல.
பின்னாடி ரெண்டு அறுத்து விட்டீங்கன்னா அது வாட்டு அது வராதியா, அதுக்காக தானே ரெண்டு கேட்டு போட்டிருக்கேன்.
இல்ல நாலு நாள் சொல்லி அவுத்த சொன்னா கேட்கல.
கமிட்டி
அண்ணே எதனால எம்எல்ஏ எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா, நாலு நாள் நாங்க அப்படிதான் இழுத்து வந்து அவுத்து விடுறோம், நீ பாருங்க.
ஒரு மாடு நாலு மாடு அவங்க நேரத்துல ஒரு மாடு உள்ளன்னு பண்றீங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கவுரு எடுங்க, இழுத்து அவருங்கப்பா.
மானகிரி கணேசன்.
இந்த பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கேலரியில இருக்கவங்க போலீஸ்
இப்ப இப்ப அந்த கதவை சாத்து, இப்ப அந்த கதவை சாத்து. சூப்பர், அழகடா அழகடா. விட்றா நல்லா அப்படி தம்பி, விட்றா தம்பி. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு dining table. Pudukkottai G K செய்த நினைவாக ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் மாடு, ஜி எம் உதய காமேஷ் பிரதர்ஸ் மாடுவோம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பின்னாடி மாட்டின் உரிமையாளர்கள்
பட்டமங்கலம் நாடு சக்தி சிற்றரசு மாடுதான். ஆத்தாடி பறக்க விடுதே. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
பரிசு இல்லைங்க இந்த மாட்டுக்கு.
மது
வரணும், வந்தாலும் கோட்டை தாண்டி போயிடணும்னு சொல்லியாச்சு.
கோவில் பாப்பா குடி ராமலிங்கேஸ்வரர் மாடு சேவலப்பா.
கோட்டை தாண்டி போங்க.
கோவில் பாப்பா குடி ராமலிங்க மாடு சேவலப்பா.
இந்த கேட்டு ரெண்டாவது கேட்டு இழுக்கும் ராஜேஷ்.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த கேட்டு இழுக்கிறவங்க முதல்ல மாடை உள்ள இழுத்து அங்க வச்சு அறுக்க சொல்லு. ஒரு மாடு நாலு அஞ்சு மாடு அவங்க நேரம் ஒரு மாடு அவுக்குறீங்க.
கோவில் பாப்பா குடி முத்தைய மாடு எம் எஸ் மாடு
இந்த கேட்டு இல்லையா? தம்பி
ஏ கேட பூட்டி என்ன செய்யற நீ?
தம்பி, இந்த கேட்டை இழுக்கிறவர் முடியலைன்னா வேற ஆளை மாத்துங்கப்பா, வேற ஆளை மாத்துங்க.
மாடு வெற்றி பெற்றது.
கேட்டு இழுக்க ராஜேஷ், வேற ஆளை மாத்துங்க.
மாடு
தமிழ்நாடு காவல்துறை தச்சநத்தர் சேது இன்ஸ்பெக்டர் மாடுதான்.
கேட்டை இழுக்க முடியாது, அவர் இல்லைங்க இழுக்க முடியாது. தம்பி, உன் காலை பத்திரம் வச்சுக்கியா, காலை பத்திரம் வச்சுக்க.
தமிழ்நாடு காவல்துறை தச்சநத்தர் சேது இன்ஸ்பெக்டர் மாடுதான்.
ஆ, ஏ கையில சொல்லியா தம்பி, கையில சொல்லிக்கணும், கையில சொல்லியா தம்பி.
ஒரு டைனிங் டேபிள். திருச்சி கூத்தப்பார் கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடுதான். கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடுதான்.
உள்ள சுத்தி வை, இங்க சுத்தியா
கூத்தப்பார் திருச்சி போலீஸ் பாபு சார்பாக கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடு. உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உன்னை உரிச்சி போடு.
ஏய் உள்ள இருப்பா சந்தனா, கவலை சுத்தி உள்ள இல்லையா?
திருச்சி கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடுதான்.
யாரையா அவசரது?
திருச்சி கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடு குடிப்பார். போலீஸ் பாபு சார்பாக மாடுப்பா. தட்டுப்பார் கிடாரி நினைவு மாடு.
மாடு போன கேள்வி இருக்கிறீங்க தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் பரட்டைவேல் ஆனந்த் மாடு பிஎஸ்சி அருண் பிரதர்ஸ் மீண்டும் அருண் பிரதர்ஸ் மாடு
பரிசு கிடையாதுங்க. இப்ப வர்ற மாட்டுக்கு பரிசு கிடையாது. இத்தனை பேர் இருக்கீங்க, உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி போங்க.
இந்த மாடு பிரைஸ் கிடையாது. இந்த மாடு பிரைஸ் கிடையாது.
எல்லை கோட்டை தாண்டி போங்க.
முன்னாடி நிக்கிறான் பாரு.
பிஎஸ்சி அருண் பிரதர்ஸ் மாடு தான்.
இந்த மாடு பிரைஸ் கிடையாது.
Arun brothers மாடுப்பா. பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் அவனியாபுரம் பரட்டை வேல் ஆனந்த் மாடு. பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு மருது.
எல்லை கோட்டை தாண்டி போங்க. எல்லை கோட்டை தாண்டி போனா மாடு அவுப்பாங்க, இல்லைன்னா அவுக்க மாட்டாங்க.
கேட்ட க்ளோஸ் பண்ணு, கேட்ட க்ளோஸ் பண்ணு.
ஏய் கேட்டு பிடிச்ச ரெண்டு பேரும் நீ என்ன பண்றியா? டேய் தம்பி, டேய் ராஜேஷ், உன் மகனை கேட்ட அவனை பார்க்க சொல்லு. அவன் முடியல, அவன் வேலை பார்த்து கேட்ட நீ இழுத்து பிடிச்சிக்க, அவன் எப்படி இருப்பான்?
மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்
நீ விட்டு
மற்றும் சந்தனத்தின் நல்ல பாவம் தான். புரிஞ்சு பாய்.
இப்ப இல்லையா? நீ நீ எப்ப இருக்கிற அவன் எப்ப இருக்குன்னு பாரியா?
மாடு வெற்றி பெற்று கும்பைக்குடி சீனி மாடு.
பிறவாடியில நாலு பேருக்கு மேல அனுப்புறீங்க கமிட்டி வாலண்டியர்ஸ்.
ஒரு டைனிங் டேபிள் பவுடர்ல போடாதீங்க பிரதர், தயவு செய்து. விராதனூர் உக்கிரபாண்டி சேது வேலு பிரதர்ஸ் மாடு.
பின்னாடி பெரவாடியில
வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
இது
பெரவாடியில கொஞ்சம்
ஜெயிச்சார்.
எந்த மாட்டுக்கார கூட வரவங்க?
ஃபில்டர் பண்ணி அனுப்புங்க. இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி அனுப்புங்க. காஞ்சனா தேவி
இந்த மாடை அவுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எல்லை கோட்டை தாண்டி போங்க. இல்ல மாடை அவுக்க மாட்டோம். எல்லை கோட்டை தாண்டி போங்க.
வாடி வாசல மாடுலாம் கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. வாடி வாசல மாடுகள் கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க.
எல்லை கோட்டை தாண்டி போங்க. இப்ப மாட்டின் உரிமையாளர்கள்
கரூர் விக்கி சார்பாக பட்டி வீரன் பட்டி வல்லடியார் பால்பணி ஆர் என் வி என் மாடுப்பான். வல்லடியார் பால்பணி ஆர் என் வி என் மாடு.
எல்லை கோட்டை தாண்டி போக சொன்னேன், மாடு அவுக்க மாட்டாங்க. போலீஸ்
அந்த மாட்டின் உரிமையாளரா அங்க கருப்பு சட்டை நிக்கிறவரு, அவரை வெளியேத்துங்க.
இந்த வர மாடு பிரைஸ் கிடையாது. இந்த வர மாடு பிரைஸ் கிடையாது. இந்த வர மாடு பிரைஸ் கிடையாது. நூறு பேர் நிறைய மாடு கொண்டாரு.
அந்த மாட்டின் உரிமையாளர் அங்கேயே நிக்கிறாரு. அவர் மாடுபிடி வீரரா உரிமையாளரா?
அது கிடமாடு,
மாடு படுத்திருக்கா? அந்த கயிறை போட்டு இழுக்க சொல்லு.
கிடமாடு ஒரு நூறு பேர் வர
மாடுபிடி வீரர்கள் மாடு பிடிப்பாங்க, அவரை வந்து கயிறை போட்டு இழுக்க சொல்லு. உரிமையாளர் வெளியே கருப்பு சட்டை போட்டு நிக்கிறார் பாரு, அவரை வர சொல்லு முதல்ல.
வர மாடு கிடமாடு நூறு பேர் வர்றான், மாடு வரல, அந்த மாடு பிரைஸ் கிடையாது.
இல்லைன்னா இழுத்து பின்னாடியே கட்ட வேண்டியதானே? கேட்ல கட்ட சொல்லு சார். இந்த கேட்ல அந்த மாடை பின்னாடி வராத மாடை இழுத்து கட்டுங்க சார். அடுத்த மாடை விடுங்க. அந்த லைன்ல மாடை விட்டுற வேண்டியதான், வெளியே ஏற்றிட வேண்டியதானே?
இந்த மாடு வரல. கிடமாடு கொண்டு வந்து நீ கெடுக்கிற, ஜல்லிக்கட்டை கெடுக்கிற நீ. நூறு பேர் வர ஒரு மாடு, அந்த மாடை இழுக்க முடியல உன்னால. அது கிடமாடு பிரைஸ் கிடையாது. அந்த மாடு பிரைஸ் கிடையாது.
இத்தனை பேர் வந்தீங்கல்ல, மாடே வரல. வரும்போது அதுக்கு பரிசு கிடையாது. அடுத்த மாடு கூப்பிடுங்க.
இந்த மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க. நூறு பேர் எழுதிட்டு இருக்கீங்க, மாடு வரல, மாடு வராது, இந்த மாடு வராது.
யாரோட மாடு? யாரோட மாடு? ஓனர் பேர் என்ன?
படுத்துச்சா?
விராது விராதனூர் மாடு.
பிராந்தனூர்.
சரி, அடுத்த மாடு கொண்டு வாங்க, அடுத்த மாடு விடுங்க. இது கிட மாடு, இந்த மாடு விடாங்க.
Doctor, doctor,
முதல்ல ஏய் வெளியேற்றுவீங்கப்பா.
animal husbandry doctor,
இருக்க வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது ஜல்லிக்கிட்ட.
animal husbandry doctor இங்க இருக்கேன் சார். இங்க வீரர்கள் கொஞ்சம் இழுத்து விடுங்க. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பிடிக்காதீங்க. கயிறோட இழுங்க. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது, கயிறோட இழுங்க.
இந்த மாடு உள்ளே குத்துச்சு, அப்படியே விட்டுருங்க.
அப்படி கயிறு அவுக்க வேண்டாம், அப்படியே இழுத்து விடுங்க.
மாடு
டாடா ஏஸ் போலீஸ் வாடி நோக்கி ஒரு வண்டி வரட்டுங்க. பிடிக்காதீங்க, இந்த மாடை பிடிக்காதீங்கன்னு சொல்றேன்ல.
தம்பி தம்பி நான் மாடை பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவர் அபீசியில சொல்றாங்க, கேளுங்க தம்பி.
அடுத்த மாடுங்க, அடுத்த மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த மாடை யாரும் பிடிக்க கூடாது தம்பி, யாருமே பிடிக்க கூடாது. பணியை கட்டி வெளியே அனுப்பிச்சிருவோம் பிடிச்சா.
டாடா ஏஸ் போலீஸ் இதை கொஞ்சம் கயிறு கட்டி எடுத்துட்டு போயிடுங்க.
தம்பி, ஏய், அந்த அந்த கயிறோட நிக்குது சார். அந்த மாடை கயிறை கட்டியே கொண்டு போயிருங்க. அந்த மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு தம்பி அடுத்த மாடுகள் ஆகணும். இந்த வாங்க, இந்த ரன்வேல இருக்க காவல்துறையினர் சார் வாங்க சார்.
ஏய், இவங்களை பின்னாடி போக சொல்லுங்க.
அந்த மாட்டின் உரிமையாளர்கள் வந்து அந்த கயிறை கட்டி இழுத்து கொண்டு விடுங்க.
ஏய், இப்படி போங்கப்பா.
தம்பி சும்மா வெளியே போங்கய்யா, எல்லாரும் நிக்கிறாங்க, வெளியே போக சொல்லு, வெளியே போங்கய்யா, வெளியே போ, வெளியே போங்கய்யா. ஏ வழி விடியா, அந்த டாலின் உரிமையாளர்கள் வழி விடுப்பா சார். அந்த கயிறை கட்டி இழுத்து போங்க. அவங்க சொல்றதை கேட்காதீங்க, அவங்க சொல்றதை கேட்காதீங்க. அந்த மாட்டின் உரிமையாளர் சொல்றத கயிறை கட்டி கொண்டு போங்க.
மாடை மட்டும் கையில கட்டிருங்க சார். ஐயோ அப்பா ஆத்தாடி சார், டிரைவர் என்ன
உரிமையாளர் நீங்க விட்டுருங்க. டாடா ஏசில வச்சு அவங்க எடுத்துட்டு போய்க்குவாங்க. நீங்க முதல்ல கிளம்புங்க.
டிரைவருக்கு அள்ளு விட்டுருச்சு. பொண்டாட்டி பிள்ளைலாம் ஞாபகம் வந்துட்டு போயிருக்குமே.
தம்பி அந்த கயிறை டாடா ஏசில விடுங்க தம்பி. கீழே இருக்க கயிறை ஒருத்தர் எடுத்து கட்ட சொல்லுங்க.
இப்ப இல்ல காலை எப்படி இந்த காலை கலந்துருச்சு காலை.
நீங்க கட்டிருங்க, அதுல கட்டிருங்க தம்பி. கையில பிடிக்காதீங்க, நல்லா கட்டிருங்க. காவல்துறையினர் அந்த கயிறை அதுல முடியா, வண்டி குடியா டாடா ஏஸ் கொடு தம்பி, கழுத்துக்கிறா.
இந்த உரிமையாளர் கயிறு கொடுப்பா.
மாட்டின் உரிமையாளர் டாடா ஏஸ் தூக்கி போடியா நீ.
ஏய் செம்பட்ட கயிறு அங்கே விடுறா. தலையும் ஆணையம் பார்த்தியா இல்ல? கயிறை கூட கொடுக்க மாட்டேன். ஐயா ஐயே,
போலீஸ் சேஃபா இருங்க.
இந்த வண்டியில நிறைய பட்டி வண்டியில நிறைய பட்டி நீங்க பாக்கணும் போல இருக்கு.
காவல்துறையினர் சேஃபா இருங்க சார். ஆ சார், அடுத்த டாடா ஏஸ் தம்பி மாட்டி உரிமையாளர் பின்னாடி போகாதீங்க
நத்த முழுக்கக்கூடிய நத்த முழுக்கக்கூடிய கிளம்பி பாருங்க.
தம்பி, மாட்டை எழுப்பி விடுங்க
வேண்டாம் வேண்டாம்.
ஆத்தாடி அது நத்த முழுக்கக்கூடிய தாங்க தெரிக்குது.
தம்பி. மாடு படுத்தா இருக்கு, எழுப்பி விடுங்க.
ஆத்தாடி
ஆ அப்படியே கொண்டு வருங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது.
டாடா ஏசி மூவ் பண்ணுங்க, டாடா ஏசி மூவ் பண்ணுங்க.
ஊராட்சி தலைவர் திரு ஆர்ஜிபி கோவிந்தராஜன் மாடுதான்.
ஸ்லோவா மூவ் பண்ணுங்க, ஸ்லோவா.
அழகானூர் பேர் பேரூராட்சி தலைவர் ஆர்ஜிபி கோவிந்தராஜன் மாடுதான்.
ஏய் உரிமையாளர் மாட்டை பிடிக்காத, டிஸ்டர்ப் பண்ணாத.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஏய் இருநூத்தி பத்தொன்பது,
பேரூராட்சி தலைவர் மடுவூர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆர்ஜிபி அழகானூர் தலைவர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மடுவூர் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இருநூத்தி பதினொன்னு.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெளிய வர.
ரங்கராஜபுரம் சுரேஷ் மாடு. ஒரு டைனிங் டேபிள். தம்பி பச்சை துண்டு ஓராம போடே தம்பி ஓராம. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் கவனமா இரு தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேரிகேடிங்ல இருநூத்தி பதினொன்னு அந்த பையனை டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க. இருநூத்தி பதினொன்னு டி-ஷர்ட் போட்டவன் இருக்கான் உள்ள.
மதுரை மாவட்டம் சிறுதூர் விக்னேஷ் மாடு சேதுப்பா. சிறுதூர் விக்னேஷ் மாடு சேது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த பேரிகேடிங்ல உரிமையாளர்கள் நிக்க கூடாதுங்க.
திருப்பரங்குன்றம் குண்டல் சதீஷ் மாடு குருவி லட்சு மாடுப்பா.
பேரிகேடிங்ல இருக்கக்கூடிய போலீஸ்
திருப்பரங்குன்றம் குண்டல் சதீஷ் மாடு லட்சு மாடுப்பா. சிவகங்கை பரத் சேவை சிறப்பாக கேடிஆர் மாடுப்பா. சிவகங்கை சீமை பரத் சிறப்பாக நான் கேடிஆர்
அந்த வண்டி அந்த பா சார் அந்த காளைய ஒட்டி கொண்டு வாங்க சார். இந்த வேன்ல இருந்து மூவ் பண்ணிக்கங்க கொஞ்சம். அந்த மாடை ஒட்டிடுங்க. இல்லைன்னா
கயிறை விட்டுருங்க, கயிறை விட்டுருங்க.
மாடு ரிட்டர்ன். மாடு வந்து இருக்கு.
மாடு.
பின்னாடி வழியா மாடு வர்றது கிடையாது. எப்படி பேர் வரீங்க?
அண்ணே
இந்த உரிமையாளர்லாம் இதுக்குள்ள இறங்குனீங்கன்னா பரிசு கிடையாது.
கே எஸ் மணிவேல் சிறப்பாக ஐயனார் குளம் செல்வ மகன் மனோ மாடு.
கமிட்டி கமிட்டி
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
செங்கிட்டு செங்கிட்டு வா. ஆடியோ மேடம் என்ன சொல்றாங்க கேட்டு சொல்லுங்க. இந்த மாடுக்கு
கூட கொடுக்க கூடாது மேடம்.
எல்லை கோட்டை தாண்டி போங்க.
தம்பி டேய் வெள்ளை சட்டை ஏன்டா அட்டுழியம் பண்ற? புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூஸ் கனகராஜ் மாடுப்பான். கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூஸ் கனகராஜ் மாடுப்பான்.
உரிமையாளர் ஏய், இதுல இருந்து இறங்குங்க கீழே.
புதுக்கோட்டை மாவட்டம் நாச்சியார் குரூஸ் கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடுப்பான்.
தம்பி
தலையில தாண்டுங்க. ஏய் இறங்க சொல்றேன்.
சூப்பர் மாடு,
இந்த உரிமையாளர் நீங்க ஏத்தாதீங்க.
மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, வெற்றி பெற்றிருப்பான்.
சார், இந்த அருவ இங்க அருவா இருக்கிறவங்க காலை உரிமையாளர் இங்க மேல கூடாது.
இதான் இதாப்பா கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு, இதான் கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு, இதான்ப்பா.
விழா கமிட்டியா இருக்கிறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் நாச்சியார் குறிச்சி கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடுப்பா. நாச்சியார் குறிச்சி கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடுதான். ஆத்திர சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி தள்ளி நிக்கிறவங்க.
கயிறு கதவுல இருக்கிறவங்க கொஞ்சம் கயிறை இழுத்து விடுங்க.
மதுரை மாவட்டம் பூதக்குடி கிளார்க் சுப்பிரமணிய மாடுப்பா. கிளார்க் சுப்ப என்னங்க இது வண்டி மாடு நினைச்சு ஜல்லிக்கட்டு மாடுதானா? ஏய் மாட்டு வண்டி மாடுன்னு நினைச்சீங்க. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. ஏய் ஐ நான் சோழி மாடை கொண்டாந்து ஜம்முன்னு ஜம்முன்னு வண்டி வருது வண்டி வருதுன்னு ஜம்முன்னு போயிட்டு இருக்கான். ஏங்க என்ன அட்டுழியம் பண்றீங்க? எது கிடைச்சாலும் ஓட்டி வந்துடுறாங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆனா வீரருக்கு கவிக்குமார் செல்வ மாடு அவனியாபுரம் பாண்டி மாடுப்பா. அவனியாபுரம் பாண்டி மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் அண்ணா நகர் டாக்டர் பிரேம் மாடுப்பான்.
டாடா ஏசி போலீஸ் இந்த ரைட் சைடுல இருக்கக்கூடிய பேரிகேடிங்ல டூ மச் ஆஃப் கிரவுட், கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க.
மதுரை மாவட்டம் அண்ணா நகர் அண்ணன் பிரேம் மாடுப்பான். மதுரை மாவட்டம் அண்ணா நகர் அண்ணன் பிரேம் மாடுப்பான். மதுரை மாவட்டம் அண்ணன் அண்ணா நகர் பிரேம் மாடுப்பான்.
ரைட் சைடு, இந்த சைடு மாடு, இந்த ரைட் சைடு போட்டோகிராஃபர் இருக்கிறது இந்த சைடுங்க.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுகை கனிமொழி குரூஸ் ராயவழி முனி சார்பாக தேத்தாமலை நண்பர்கள் திருவப்பூர் எஸ் கே துறை மாடுப்பா. திருவப்பூர் எஸ் கே துறை மாடு. திருவப்பூர் எஸ் கே துறை மாடுப்பா. புதுகை கனிமொழி குரூஸ் ராயல் முனி குரூஸ் மற்றும் தேத்தாமலை நண்பர்களோட திருவப்பூர் எஸ் கே துறை மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வெள்ளி வெள்ளி கடை பிரகாஷ் பட்டி வெள்ளி கடை பிரகாஷ் மாடுப்பான். வெள்ளி கடை வாடிப்பட்டி பிரகாஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். ஒரு டைனிங் டேபிள். விழா கவுன்சிலர் அருண் பிரகாச மாடு வேலன்பா. வேலன் எஸ் டி பிரதேஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர். சோழவந்தான் முருகேசன் மாடு. கர்ணன் போலீஸ் எஸ்ஐ சோழவந்தான் முருகேசன் மாடு தான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் நடுமுதலிபுரம் கருப்சாமி கோயில் மாடு. கிரிக்கு சண்டியம்பேடு கருப்சாமி கோயில் மாடு தான்.
புடியில திருப்தி இல்லை தம்பி, மாடு வெற்றி பெற்றது, புடியில திருப்தி இல்ல. எஸ் எம் கே கடத்தூர் ராமர் சார்பான மாடு திருப்பரங்குன்றம் தண்டீஸ்வரன் ஆதலிங்க மாடுப்பா. கட்டக்காளி ஆதலிங்க மாடுப்பா. திருப்பரங்குன்றம் தண்டீஸ்வரன் கட்டலிங்கம் ஆதலிங்க மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர். தவசிப்பா எங்க பேர் முடியா? தவசிப்பா. வளையங்குளம் தவசி, வளையங்குளம் தவசி. அருமையான மாடு, நடந்தே போகுது, சூப்பர் மாடுங்க. வளையங்குளம் தவசி மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு போன் மெசேஜ் எடுத்தா கொடுத்துருங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு சட்ட ஆலோசகர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் விஜிபி அரவிந்த் மாடுப்பா. அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்று. விருதுநகர் மாவட்டம் நத்தம்பட்டி செல்லையா சர்வ சிவகாசி ஜிஎம்ஆர் நாகேஸ்வரன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அழகு அழகு அருமையான மாடு. சீட்டு கரெக்டா கொடுக்காரு, இவங்களை கொடுக்க சொல்லுங்க. கரெக்டா இவங்களை கரெக்டா கொடுக்க சொல்லுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சார்பாக பொதும்பு சுரேஷ் நினைவு மாடுப்பா. பொதும்பு சுரேஷ் நினைவு மாடு. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அண்ணே சீட்டை கரெக்டா தயவு.